செம்பனார்கோவில் அருகே மேலையூரில் இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ள பயணிகள் பேருந்து நிழற்குடையை இடித்து அப்புறப்படுத்தி புதிய பயணிகள் பேருந்து நிழற்குடை கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே மேலையூர் கிராமத்தில் உள்ள பயணிகள் பேருந்து நிழற்குடை சிதிலமடைந்துள்ளது. நிழற்கூரையின் மேல் உள்ள துளைகளின் வழியாக மழைநீர் உள்ளே இறங்கி பழுதடைந்துள்ளது. இதனால் பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். எனவே இந்த பேருந்து நிழற்கூரையை இடித்துவிட்டு புதிய பேருந்து நிறுத்த நிழற்கூரை கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.